புரட்டாசி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷ நாட்களும் அதி அற்புதமான பலனை தரக்கூடியவை. அந்த வகையில் இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வளர்பிறை சதுர்த்தி திதியானது வந்திருக்கிறது. இந்த புரட்டாசி மாத மகாலய அமாவாசை முடிந்து வரக்கூடிய சதுர்த்தி திதியில் விநாயகரை நாம் வழிபாடு செய்து இந்த ஒரு விநாயகரின் மந்திரத்தை சொன்னால் காரிய தடைகள் அனைத்துமே விலகும், தொட்டதெல்லாம் வெற்றியாகவே மாறும், அதிர்ஷ்டம் உங்கள் வீடு தேடி வரும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. எப்பொழுதுமே சதுர்த்தி திதியில் மாலை நேரத்தில் விநாயகரை வழிபாடு செய்வதுதான் சிறப்பு. வெற்றிக்கு உண்டான மாலை என்றால் அது வெற்றிலை மாலைதான். இன்றைய நாள் பதினோரு வெற்றிலை அல்லது இருபத்தி ஒன்று அல்லது ஐம்பத்தி ஓரு வெற்றிலை உங்கள் விருப்பத்தின்படி இந்த வெற்றிலைகளை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். கொஞ்சம் கிழிசல் இல்லாத வெற்றிலையாக பார்த்து வாங்கிக் கொள்ளுங்கள். மஞ்சள் நிற நூலில் இந்த வெற்றிலையை மாலையாக கட்டிக்கொள்ள வேண்டும். அனுமனுக்கு மாலை கட்டுவது போல இந்த வெற்றிலையை சுருட்டாமல் அப்படியே விரித்து வைத்து அந்த காம்பு பகுதியில் மட்டும் மாலை தொடுத்து வெற்றிலையை விரித்தபடியே விநாயகருக்கு சாற்ற வேண்டும். இந்த மாலையானது வீட்டிலேயே இருக்கும் விநாயக பெருமானுக்கு சாற்றலாம் அல்லது உங்கள் வீட்டின் அருகில் விநாயக பெருமான் கோவில் இருந்தால் அங்கு சென்றும் சாற்றலாம். இந்த மாலையை சாற்றிய பிற்பாடு விநாயக பெருமானே, என் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைக்க வேண்டும், விக்னங்கள் அனைத்தையுமே நீக்க வேண்டும், வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி சேர வேண்டும், அதிர்ஷ்டம் வீடு தேடி வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த விநாயக பெருமானின் மூல மந்திரத்தை பக்தியோடு ஒரு முறை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஹிருதயாதின்யாசஹ. ஓம் காம் ஹிருதயாய நமஹ. ஓம் கீம் சிரசே ஸ்வாஹா. ஹ்ரீம் கூம் சிகாயை வஷட். க்ளீம் கைம் கவச்சாய ஹூம். க்ளௌம் கௌம் நேத்ராய வௌஷட். கம் கஹ அஸ்திராய பட். பூர்வவஸ்ஸுவரோம் இதி திக்விமோகः. விநாயக பெருமானின் இந்த மூல மந்திரத்தை பக்தியோடு சொன்ன பிற்பாடு விநாயக பெருமானுக்கு நிவேதனமாக சுண்டலோ வாழைப்பழமோ அல்லது தேங்காயோ வையுங்கள். தீபதூப ஆராதனைகளை காட்டி மூன்று முறை விநாயக பெருமானை வலம் வந்து தோப்புக்கரணம் போட்டு உங்கள் வழிபாட்டை நீங்கள் பக்தியோடு முடித்துக் கொள்ளுங்கள். பொதுவாகவே சதுர்த்தி திதியன்று விநாயக பெருமானை வழிபாடு செய்தால் எந்த வரம் கேட்டாலும் நொடிப்பொழுது தாமதிக்காமல் கொடுத்து விடுவார். அதிலும் குறிப்பாக புரட்டாசி மாதத்தில் விசேஷமாக வந்திருக்கக்கூடிய இந்த சதுர்த்தி திதியில் இந்த விநாயக பெருமானின் மந்திரத்தை சொல்ல எப்பேற்பட்ட காரிய தடைகள் அனைத்துமே விலகி அதிர்ஷ்டம் உங்கள் வீடு தேடி வரும். இன்று அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவை சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.